ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாளின் சிறப்புகளும் பெருமாளை வழிபடும் முறையும். புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் மிகவும் அற்புதமானவை. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகள் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு சனியினால் ஏற்படும் தோஷங்கள் மட்டுமின்றி எப்படியாப்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விலகும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. இந்த நான்கு சனிக்கிழமைகளுமே மிகவும் முக்கியமான சனிக்கிழமைகளாகும். புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வருகிறது. இந்த நாளில் சங்கடகர சதுர்த்தி மட்டுமல்லாமல் மகாபரணியும் இணைந்து வருகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருகிறது. இது ஏகாதசியுடன் வரும் புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வருகிறது. நவராத்திரி காலத்துடன் இணைந்து வருகிறது. புரட்டாசி நாலாவது கடைசி சனிக்கிழமை அக்டோபர் பனிரெண்டாம் தேதி வருகிறது. இது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளுடன் இணைந்து வருகிறது. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகை இட்டு வழிபட வேண்டும். சிலர் தளிகையுடன் மாவிளக்கு சேர்த்து படைத்து வழிபாடு செய்வார்கள். பெருமாளுக்கு தளிகை இடும்போது பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு துளசி மற்றும் மலர்கள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கும் மல்லிகை பூ, தாமரை பூ வைத்து அவர்களையும் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீரில் துளசி போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வைக்க வேண்டும். மஞ்சள், குங்குமம், சந்தனம் வைத்து பழங்கள் வைத்து தாம்பூலம் வைக்க வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன்பாக சாமியை நோக்கி இருப்பது போல் வாழை இலை போட்டு ஐந்து வகையான சாதங்கள் செய்து படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம். இந்த சாதங்களை இலையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் உருவம் அமைத்து வழிபாடு செய்யலாம்.
பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து செய்யும் உளுந்த வடை, சுண்டல், பானகம் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். முடிந்தவர்கள் மாவிளக்கிட்டு படைக்கலாம். ஐந்து வகையான சாதம் செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யும் சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் இவைகளை வைத்து இலையில் பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரம் தெரியாவிட்டாலும் கோவிந்தா கோவிந்தா என்று அவருடைய நாமத்தை சொல்லலாம். அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லி பூக்களால் அவர் படத்திற்கு அர்ச்சனை செய்யலாம். இந்த நாளில் சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். பெருமாளுடைய தாயாருடைய காயத்ரி மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்காக ஏதேனும் நீங்கள் வேண்டுதல் வைத்திருந்தால் இந்த மாதத்தில் செய்தால் இரட்டிப்பு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தாயாருக்கு மல்லிகை பூ சாற்றி வரலாம். புரட்டாசி மாதம் விரதம் என்பது மிகவும் முக்கியமானது ஒன்று. காலையிலிருந்து விரதம் தொடங்குபவர்கள் மாலை நேரத்தில் பெருமாளை தரிசித்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்வார்கள். இந்த மாதத்தில் உணவில் எந்தெந்த பொருட்களை தவிர்த்துவிட்டு சமைத்தால் நல்லது என பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, கரம் மசாலா பொருட்கள், இஞ்சி ஆகியவற்றை உணவில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிட மாட்டார்கள். இது பொதுவாக இருக்கும் பழக்கம்தான். இந்த மாதத்தில் வேங்கடனை தரிசிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யும் பழக்கம் எல்லா பலனையும் கொடுக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் பெருமாளை வழிபட்டு இந்த நாளில் அன்னதானம் செய்தாலும் புண்ணியம் தரும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் விரதம் இருந்து அவரை மனதார வழிபட்டாலே உங்கள் குறைகள்லாம் தீர்த்து வைப்பார்கள். புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் விரதம் இருந்து வந்தால் தடைப்பட்ட திருமணம் முதலான காரியங்கள் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார்கள் என்பது ஐதீகம். முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பச்சரிசி மாவு, வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காய், பால் சிறிது கலந்து அதில் ஏழு விளக்குகள் செய்து அந்த ஏழு விளக்குகளிலும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் ஊற்றி பெருமாள் படத்திற்கு நேராக ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருப்பதி ஏழுமலையானை நினைத்து இந்த விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஏழுமலையானை நினைத்து ஏழு தீபங்கள் ஏற்றும் போது ஜாதகங்கள் இருக்கும் தோஷங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பெருமாளுக்கு இந்த ஏழு விளக்கு ஏற்றி வைத்து அவரை வழிபட்டாலே உங்கள் வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை அடுத்த வருடம் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைக்குள் அந்த காரியங்களை அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் பெருமாள் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு படையல் போடக்கூடிய முக்கியமான நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் தளிகை போடலாம். சனிக்கிழமை அன்று ராகு கால நேரமானது காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரைக்கும் ராகு கால நேரம். யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரைக்கும் யமகண்ட நேரம். இந்த நேரங்களை தவிர்த்து பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடை செய்து அவருடைய அருளை அனைவரும் பெறுவோம். இந்த ஆண்டு புரட்டாசி முதல் சனிக்கிழமையுடன் மகாபரணி இணைந்து வருகிறது. கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரங்களை மட்டும்தான் மகாபரணி என நாம் சிறப்பித்து சொல்வோம். இந்த நாளில் ஒரு கைப்பிடி அளவு சாதத்துடன் எள் கலந்து காகத்திற்கு வைப்பதால் முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் புரட்டாசி முதல் சனிக்கிழமையன்று பெருமாளுக்கு பூஜை செய்யும் போது மஞ்சள் துணியில் பதினோரு ரூபாய் காணிக்கை வைத்து அதில் பச்சை கற்பூரம் வைத்து உங்கள் வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை நினைத்து ஏழுமலையானுக்கு முடிந்து வையுங்கள். உங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு அந்த காணிக்கையை கொண்டு செலுத்தி விடுங்கள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து அங்கு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், கருட பகவானுக்கும் சக்கரத்தாழ்வார்க்கும் துளசி மாலை சாற்றி அவர்களுக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இவர்களையும் சேர்த்து நம் வழிபாடு செய்து வந்தால் புரட்டாசி மாதம் விரதம் இருந்த முழு பலனையும் பெறலாம். புண்ணியம் நிறைந்ததும் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் அதுவும் முதல் சனிக்கிழமையில் பெருமாளை தரிசிப்பது அவ்வளவு பலன்களை அள்ளி கொடுக்கும். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் பெற நினைப்பவர்கள் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.